Praise the Lord. உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிருபையாக கர்த்தர் கடந்த ஐந்து மாதங்களை ஆசீர்வதித்தார். இந்த ஆறாம் மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறார். அவர் பேசின வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு நாம் பார்த்து நம்முடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை தேவன் இன்றைக்கு கட்டளையிடப் போகிறார். அல்லேலூயா. கடந்த ஐந்து மாதம் நீங்கள் அநேகத்தை காத்திருக்கலாம், அநேகத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் ஆண்டவர் நம் உள்ளத்தை அறிந்தவராய் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தையே நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஆமென் சொல்லுங்க. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும். இன்றைக்கு அநேகருக்கு ஒரு வாஞ்சை, ஆசை, மன விருப்பம், ஜெபம் எல்லாம் உண்டு, ஆனால் விசுவாசம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு என்று சொல்லப்படுகிறது. அந்த சிறு பிள்ளையை அவனுடைய தகப்பன் பிசாசின் பிடியிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வருகிறார். அதற்கு முன்பாக எல்லா பக்கத்தையும் பார்த்து சீசரிடத்திலே போய் முடியாமல் வருகிறார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே முடியாத சூழ்நிலை இருக்கலாம். மாற்ற முடியாத, விடுவிக்க முடியாத, இன்றைக்கு மனம் திரும்ப முடியாத, இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட முடியாத எத்தனையோ பிரச்சனைகளில் பிசாசின் பிடிகள் காணப்படலாம். வேதனை, கண்ணீர், துக்கம், பாடுகள், இன்றைக்கு வியாதி படுக்கை காணப்படுகிற அஞ்சு மாதம் முடிவுக்கு வராத சில பிரச்சனைகள் இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள், இயேசுவிடத்திலே கொண்டு வாருங்கள். முதலாவது நாம் தேவனிடத்திலே கொண்டு வரப்படும் பொழுது ஆண்டவர் எத்தனை சூழ்நிலையில் அது கட்டப்பட்டிருந்தாலும் சிறு வயதிலிருந்து அநேக தரம் பிசாசினால் அழிக்கும்படிக்கு கொல்லும்படிக்கு போராடின ஒரு பொல்லாத ஆவி, சாபம் இன்றைக்கு எல்லா விதத்திலும் நம்மை பாதிக்கிறது. ஆனாலும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். அந்த சிறு மகனை விடுவிக்கும்படி கர்த்தர் ஒரு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு உங்களிடத்தில் உங்களால் என்னால் முடியாதது, இன்றைக்கு எத்தனை சூழ்நிலையில முடியாதது, பிசாசு நமக்கு எதிராய் செயல்படுகிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும், உங்கள் குடும்பம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய ஊழியம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, இதிலெல்லாம் மறைமுகமாக நேரடியாக பிசாசு பல வருடங்கள் எதை கொண்டு வந்திருந்தாலும் கவலைப்படாதீங்க.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இந்த நாளிலிருந்து நாம் இப்பொழுதிலிருந்து ஜெபிக்க போறோம். நீங்கள் தொடர்ந்து விசுவாசியுங்கள். இயேசு நமக்காக ஒரு அற்புதம் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்வார். விடுவிக்க கூடாததை விடுவிப்பார். ஆசீர்வதிக்க முடியாததிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். எல்லா விதத்திலும் கர்த்தர் தடைகளை நீக்கி போடுவார். இப்பொழுது விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த மாதத்திலே விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆறாம் மாதத்திலே இதுவரை பெற்றிராத ஒரு விடுதலையை, ஆசீர்வாதத்தை, மேன்மையை, விசாலத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். நெடுநாட்கள் காத்திருக்கிற காரியங்கள், விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற காரியங்கள், வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் கர்த்தர் மனம் சோர்ந்து விடாதபடி இந்த பிள்ளைகளை ஆண்டவரை நீர் தொட்டு ஆசீர்வதியும். வியாதிகள் சுகமடையட்டும், பலவீனங்கள் மாறட்டும், பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம். சிறு வயது முதல் பாரம்பரியம், சடங்காச்சாரம், எத்தனை தலைமுறைகள் அவ்வளவு சூழ்நிலையிலிருந்து விடுவித்து ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முதலாவது உம்மிடத்தில் எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரை கரத்தை நீட்டி அந்த சிறு பிள்ளையை பிடித்து தூக்கின பொழுது அவன் விடுவிக்கப்பட்டது போல, உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீ உடனே விடுவித்தது போல ஆண்டவரை இன்றைக்கு ஒவ்வொருவரையும் தொட்டு விடுதலையாக்கும். என்னென்ன தேவையோ அதை சந்திப்பீராக. இந்த மாதம் முழுவதும் குறையில்லாமல் நடத்துவீராக, பெருக பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் சகலத்திலும் கர்த்தர் மேன்மை கொடுத்து ஆசீர்வதி. விசுவாசிக்கிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு எல்லாம் ஆகும்படி செய்கிற இயேசுவினிடத்தில் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து விசுவாசியுங்கள், எல்லாம் கூடும்படி கர்த்தர் செய்வார். ஆமென்.